தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை annan Senthamizhan Seeman அவர்கள் உங்களோடு.
மகளே சாப்பிட்டியா? எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே இங்கே என் அன்பு மக்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, அதிகாரம் என்பது அரசியல் அதிகாரம் என்பது ஒரு சிறு ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் உரித்தானது என்று உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் வார்த்தைகளில் வெளியில் சொல்லுகிற போது ஜனநாயகம், சமத்துவம், சகோதரத்துவம், சம உரிமை, சம வாய்ப்பு, இந்த வார்த்தைகளை கேட்கும்போது உங்களுக்கு காது வழியே தேன் பாயும், வளர்ச்சி, இதெல்லாம் இதெல்லாம் வேலை வாய்ப்பு, முன்னேற்றம், இந்த மாதிரி சொற்கள் அடிக்கடி கேட்பீர்கள். ஆனால் இது எல்லாம் வெற்று வார்த்தை. இங்கே வழி வழியாக ஒருவர் அமைச்சர், ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினர், ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினர், இன்னொருவர் அமைச்சர், அப்படி சில சில குடும்பங்கள் அவர்களுக்கான இது நாடு என்று சொல்லுவதை விட ஒரு ஐநூறு முதலாளிகளின் வீடு என்று சொல்வதுதான் மிகச்சரியாக இருக்கும். இது எல்லாவற்றையும் கடந்து இந்தியா என்கிற பெருநாடு அதானி அம்பானியுடைய வீடா மாறி இருக்கிறது என்பதுதான் உண்மையிலும் உண்மை. இங்கே உழைக்கும் அடித்தட்டு மக்களுக்கான உரிமைக்கோ அவருடைய உணர்வுக்கோ இங்கே மதிப்பு கிடையாது. அவர்களுக்கான குரலை எழுப்புவதற்கு அதிகாரம் அவர்களுக்கு இல்லை. குரலற்ற மக்களாக, அதிகாரமற்ற எளிய மக்களாக, அடிமை மக்களாக இருக்கிறார்கள். அவர்களை தேடி வருவது எது?
தேர்தலப்போ வருகிற ஐநூறு ஆயிரம் காசு, அதை தவிர என் மக்களை தேடி எந்த நலத்திட்டங்களும் வருவதில்லை. மக்களை பற்றி சிந்திக்காத தலைவர்கள் தலைவர்களிடத்திலேயே மாண்புமிக்க அதிகாரத்தை பலமுறை நாம் கொடுத்து தோத்துவிட்டோம். அவர்கள் வெல்கிறார்கள், மக்கள் தோற்று போகிறார்கள். கவியரசு கண்ணதாசன் அவர்கள் சொன்னது போல, நீ நல்லவனுக்கு ஓட்டு போட்டால் உனக்கு எதிர்காலம், அயோக்கியனுக்கு போட்டால் அது அவனுக்கு எதிர்காலம் என்று. அவர்கள் அயோக்கியர்களுக்கே ஓட்டை போட்டு போட்டு அவர்களுடைய எதிர்காலத்தை நாம் உருவாக்கி வைக்கிறோமே ஒழிய, நம்முடைய நம்முடைய தலைமுறை தலைமுறையாக வருகிற நம் சந்ததிகளுடைய எதிர்காலத்தை பற்றி நாம் சிந்திப்பது இல்லை. உங்கள் பிள்ளைகள் எங்களை ஒரு முறை பாருங்கள், உற்று கவனியுங்கள். நான் யார், என் மகள் யார்? எளிய மக்கள். உங்கள் முகம் போல எங்கள் முகம். எங்களுக்கு எந்த ஒப்பனையும் இல்லை, எந்த பூச்சும் கிடையாது. உண்மையை தவிர நேர்மையை தவிர எங்களிடத்தில் எதுவும் கிடையாது. உயர்ந்த கனவை கொண்டிருப்போம் கொண்டிருக்கிறோம். அதை நிறைவேற்ற உழைப்பை தவிர எங்ககிட்ட ஒன்றும் இல்லை. நாங்கள் காசை கொடுத்து வாக்கை வாங்குபவர்கள் அல்ல, கருத்தை சொல்லி வாக்கை பெறுபவர்கள். என் மக்களிடத்தில் நானும் என் மகளும் கையேந்தி நிற்பது வாக்கை கேட்டு மட்டுமல்ல, வருங்கால எங்கள் தம்பி தங்கைகள் எங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையை கேட்டுத்தான். ஓட்டை கேட்டு உங்கள் பிள்ளைகள் வீதி வீதியாக சுத்தவில்லை. இந்நாட்டின் உரிமையை காப்பாற்ற ஒரே ஒரு வாக்கை தாருங்கள். இந்த மண்ணை மக்களை பாதுகாக்க உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வலிமையை கொடுங்கள் என்றுதான் கெஞ்சி நிற்கிறோம். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, இங்கே உலகில் பெரும்பாலானோர் உலகம் போகிற போக்கிலேயே போக நினைக்கிறார்கள். நமக்கு அதற்கு வம்பு, நமக்கு அதற்கு பிரச்சனை, இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் நடக்கக்கூடியதா, இப்படியான கருத்துக்கள் என் மக்களிடத்திலே நிறைய இருக்கிறது. எல்லோரும் விலகி விலகி நிற்கிறார்கள். ஆனால் பேரறிஞர் பெர்னாட் ஷா அவர்கள் இந்த உலகத்தை யாராவது ஒருவன் தான் தன் போக்கிலே திருப்ப நினைக்கிறான். ஆனால் உலகம் பெற்றிருக்கிற இவ்வளவு மாறுதலுக்கும் காரணம் தன் போக்கிலே இந்த உலகத்தை திருப்ப நினைத்தவன் சாதித்ததுதான். அப்படித்தான் மார்க்ஸ், அப்படித்தான் ஏங்கல்ஸ், அப்படித்தான் சாக்ரடீஸ், அப்படித்தான் பிளாட்டோ, அப்படித்தான் அரிஸ்டாட்டில், அப்படித்தான் லெனின், அப்படித்தான் ஸ்டாலின், அப்படித்தான் இந்த இந்த மாதிரியான மேதைகள் உலகம் பெற்றுக்க இவ்வளவு மாறுதலுக்கும் காரணம் அப்படித்தான். இங்கே புத்தன், பூலே, அம்பேத்கர் போன்ற பெருமக்கள் பிறக்கவில்லை என்றால் இந்த சமூகம் இவ்வளவு பெரிய மாறுதல்களை பெற்றிருக்காது.
அப்ப எனக்கு என்ன நமக்கு என்ன என்று ஒதுங்கி நிற்க முடியாது. அதுபோல இவற்றையெல்லாம் இந்த வரலாற்றின் பாதையை படித்து வாசித்து நேசித்த நாங்கள் அதே பாதையில் பயணிக்க துடித்துத்தான் நானும் என் மகளும் வந்து இந்த கொளுத்துகிற வெயிலிலே நின்று கொண்டிருக்கிறோம். என் உடன் பிறந்தார்களே, நீங்கள் எங்களை பாருங்கள். எங்களுக்கு என்ன நோக்கம் இருக்கும், எங்களுக்கு என்ன தன்னலம் இருக்கும், எங்களுக்கு என்ன தேவை இருக்கும்? நீங்கள் தருகிற பதவி பதவிக்காக நாங்கள் வந்தவர்களா, இல்லை மக்களின் உதவிக்காக வந்தவர்கள்? பணம் எங்கள் நோக்கமா, இல்லை நாங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனம்தான் எங்களுக்கு. மக்களை வைத்து பிழைக்க வந்தோமா, இல்லை என் மக்களுக்காக உழைக்க வந்தோம்? அரசியல் என்பது அறிவியல் புவியியல் போல ஒரு வாழ்வியல் என்ற புரிதலோடு வந்தோம். பிறப்புச் சான்றிதழ் பெறுவதிலிருந்து இறப்புச் சான்றிதழ் பெறுவது வரை ஒரு மனிதனின் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசாக இருக்கிறது. அந்த அரசை அந்த அரசியலை தீர்மானிப்பது அந்த அரசை தீர்மானிப்பது அரசியலாக இருக்கிறது. அதனால் அந்த அரசியலை நாங்கள் தீர்மானிக்க வேண்டும் என்று இங்கே வந்திருக்கிறோம். இது யாருக்கான அதிகாரம்? மக்களுக்கான அதிகாரம். யாருக்கான அதிகாரம்? உழைக்கும் மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவ. யாருக்கான அதிகாரம்? ஆழ்தளத்தில் அழித்து வைக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்ட மக்களுக்கான அதிகாரம். மக்கள் மக்களாட்சி என்று சொல்கிறார்கள். மக்களுக்கான அதிகாரம் கட்டமைக்கப்படுகிறதா, நிறுவப்படுகிறதா, இருக்கிறதா? இது பெரும் முதலாளிகளுக்கான தேர்தல். பணம் இருப்பவன் தான் தேர்தலிலே நிற்க முடியும், பணம் இருப்பவர் தான் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும், பணம் இருப்பவன் தான் ஆட்சி செய்ய முடியும் என்று இருந்தால் முதலாளிகளுக்கான அதிகாரம் நிறுவப்படுமே ஒழிய உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்களுக்கான அதிகாரம் எங்கே வரும்? அவர்களுடைய உரிமைக்கான குரல் எங்கே ஒலிக்கும்? அவர்கள் உணர்வும் உயிரும் எங்கே மதிக்கப்படும்? அதனால்தான் உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்களிலிருந்து கிளர்ந்தெழுந்து நாங்கள் இந்த அரசியலை உருவாக்கி வருகிறோம். என் அன்பு சொந்தங்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, என் மகளை பாருங்கள். அவள் ஒரு கல்லூரியில் பேராசிரியர் பணியை செய்து கொண்டிருந்த மகள். அப்பா கூப்பிட்டேன் என்பதற்காக அந்த வேலையை விட்டுவிட்டு இந்த தேர்தல் களத்தில் அரும்பணியாற்ற என் மகள் வந்திருக்கிறார். எதற்காக? அறிவார்ந்த சமூகம் படைப்பதுதான் ஆசிரியர் பெருமக்களின் பணி என்பதை உணர்ந்து, ஒரு நாட்டிலே என் அன்பு உடன் பிறந்தவர்களே, என் உயிருக்கினிய சொந்தங்களே, மருத்துவருக்கு மதிப்பு அதிகம் என்றால் அங்கே நோயாளிகள் அதிகம், காவல்துறைக்கு மதிப்பு அதிகம் என்றால் அங்கே குற்றவாளிகள் அதிகம், ஆசிரியர் பெருமக்களுக்கு மதிப்பு அதிகம் என்றால் அங்கே அறிவாளிகள், ஒழுக்கம் மிகுந்த மனிதர்கள் அதிகம் என்று பொருள்.
நம்மை பெற்ற தாய் பத்து மாதம்தான் உயிர் கருவறையில் சுமக்கிறார். ஆனால் பேராசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள் பதினெட்டு இருபது ஆண்டுகள் நம்மை அறிவு கருவறையில் வச்சு சுமக்கிறார்கள். நம்மை பெற்ற தாய் தந்தை உலகத்து உலகத்தை காட்டுகிறார்கள். இதுதான் உலகம், இது உன் மாமா, இது உன் சித்தப்பா, இது உன் தாத்தா, இது உன் பாட்டி என்று உலகத்தை காட்டுகிறார்கள். ஆனால் நம்மை இந்த உலகத்துக்கு காட்டுகிற பெருமக்கள் இவன்தான் சாக்ரடீஸ், இவன்தான் பிளாட்டோ, இவன்தான் அரிஸ்டாட்டில், இவன்தான் பகத்சிங், இவன்தான் பிடல் காஸ்ட்ரோ, இவன்தான் சேகுவேரா என்று உலகத்துக்கு காட்டுகிற பெருமக்கள் ஆசிரியர் பெருமக்கள் தான். அப்படிப்பட்ட அரிய பணியை செய்து கொண்டிருந்த என் மகள் தென்மொழி இந்த வெயிலிலே நிற்க காரணம் நான் தான், நான் தான். ஏன்? என் தன்னலம் அல்ல, என் இனத்தின் நலம்தான் எனக்கு முதன்மையானது என்பதால் என்னோடு வந்து நீயும் பாடுபடு, இந்த நாட்டை இந்த மக்களை நல்வழிப்படுத்த, இந்த நாட்டுக்கு மக்களுக்கும் உதவ உன்னால் முடியும் என் மகளை என்று அழைத்து வந்தேன். நான் கேட்டேன், அப்பாவுக்கு ஒரு உதவி செய்வியா என்று. என்ன செய்ய அப்பா அப்படின்னு. தேர்தலில் நில்லு, நீ பெரம்பலூர் தொகுதியிலே தேர்தலில் நில்லு என்று. யார் எங்களை எதிர்த்து போட்டி போடுவார் என்று நாங்கள் நினைக்கவே இல்லை. என் மகளை நிறுத்தியிருக்கிறேன். எல்லோரும் ஆண் வேட்பாளர்கள். என் மகள் மட்டும்தான் வீர புலி மகளாக, என் மகள் மட்டும்தான் இந்த மண்ணிலே களத்திலே நிற்கிறார். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்று நாங்கள் கேட்பது இதெல்லாம் உள்வாங்கித்தான், சேர்த்துத்தான். எப்படி பெண்கள் நிற்கிற தொகுதியில் பெண்களுக்கென்று தொகுதியை ஒதுக்குங்கள், தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கென்று எப்படி தனி தொகுதி ஒதுக்கி இருக்கிறீரோ அப்படி பெண் மக்களுக்கென்று தனியாக தொகுதி ஒதுக்குங்கள். பல தொகுதிகளில் நாங்கள் இருபது தங்கைகளுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறேன். எல்லா இடங்களிலும் மூன்று நான்கு ஆண்களோடு என் என் தங்கைகள் மட்டும் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியிலும் என் மகள் மட்டும்தான் பெண் மகளாக நின்று சண்டை செய்கிறார். இது எப்படி சம வாய்ப்பாகும்? இது எப்படி ஜனநாயகமாகும்? இது எப்படி சம உரிமையாகும்? அதனால்தான் நான் நாங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது பெண்களுக்கென்று தனி தொகுதி, எந்த கட்சி நிறுத்தினாலும் அந்த தொகுதியில் பெண்கள் மட்டும்தான் போட்டியிட முடியும் என்கிற நிலையை நாங்கள் உருவாக்குவோம். அதில் தகுதியான, அறிவார்ந்த, உண்மை நேர்மையான பெண்களை என் மக்கள் தேர்வு செய்யட்டும். அந்த பெண் அதிகாரத்துக்கு வரட்டும். அந்த வாய்ப்பை பெற வேண்டும் என்று துடிக்கிறோம். அதுதான் அமைப்பு, அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம் என்று நினைக்கிறோம். அரசியலில் என்ன மாற்றுவாய் சீமான்? தேர்தல் அரசியல், கட்சி அரசியலை தாண்டி மக்கள் அரசியலை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். மக்கள் அரசியல் என்ன? தேர்தல் வரும்போது மட்டும் சிலிண்டர் விலை இருநூறு ரூபாய் குறைந்தால் அது தேர்தல் அரசியல். தேர்தல் வருவதற்கு முன்பு மக்களுக்கு அது பெரிய சுமை என்று அந்த இருநூறு ரூபாயை குறைத்திருந்தால் அது மக்கள் அரசியல். இதுதான் வேறுபாடு.
தேர்தல் அரசியல் என்பது ஆயிரம் ரூபாய் கொடுத்தமே வந்ததா வந்ததா என்று ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டது ஆயிரம் முறை சொல்வது தேர்தல் அரசியல். நாம் தான் கொடுத்தமே, அது மக்களுக்கு கிடைத்திருக்குமே, அது அவர்களுக்கு தெரியும் என்று நினைப்பது மக்கள் அரசியல். இந்த அரசியல் மாற்றத்தை உங்கள் பிள்ளைகள் விரும்புகிறோம், அதை படைக்க துடிக்கிறோம். அதனால்தான் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்று உங்கள் பிள்ளைகள் உங்களை உங்களை தேடி ஓடி வருகிறோம். மாற்றம் என்பது ஒரு சொல்லல்ல செயல். அதை யார் செய்வது? நாம் ஒவ்வொருவரும். உங்கள் உள்ளத்தில் உங்கள் சிந்தனையில் மாற்றம் பிறக்க வேண்டும். மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வர வேண்டும் என்கிறார். அதனால் அப்படி என் மக்களின் மனத்தில் புரட்சி வர வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். மாற்றத்திற்கான சிந்தனை உங்களிலிருந்து உருவாகட்டும் என் அன்பு மக்களே. பெரம்பலூர் தொகுதியிலே போட்டியிடுகிற பெருமக்கள் எல்லாம் யார்? என் மகள் யார்? இப்போதான் நீங்கள் அவளை பார்க்கிறீர்கள். நான் யார்? எந்த பின்னணியும் இல்லாத, எந்த பின்புலையும் இல்லாத, நாங்கள் வழி வழியாக அமைச்சர், முதலமைச்சர், வாரிசு என்று இல்லாது, கோடிகளை கொட்டி தேர்தலை சந்திக்காது, உயர்ந்த கொள்கையை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கிற எளிய மக்கள் நாங்கள். என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, தமிழர் நாட்டுக்கு, தமிழ் மண்ணுக்கு, தமிழ் இன மக்களுக்கு இந்த காங்கிரஸ் கட்சி, இந்த பாரதிய ஜனதா கட்சி எதற்காக என்று ஒரு முறை சிந்தியுங்கள். எதற்காக அவர்கள் நம்மோடு நின்றிருக்கிறார்கள்? உங்கள் உணர்வுக்கு, உங்கள் உரிமைக்கு, உங்கள் உயிருக்கு எதற்கு மதிப்பளித்திருக்கிறார்கள்? ஏன் அவர்கள் இந்த நாட்டிற்கு இந்திய கட்சிகளை வீழ்த்தி மாநில நலன் என்று பேசி, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று பேசி, வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று பேசி, தலை தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நிலடா என்று பேசி, தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் என்று பேசி, பசப்பு இனிப்பு வார்த்தைகளை பேசி பேசி நம்மை ஏமாற்றி அதிகாரத்துக்கு வந்த அந்த திராவிட கட்சிகள் இந்திய நலனை பேசுகிறது. இந்தியாவை காப்பாற்ற என்னோடு வாருங்கள் என்று ஸ்டாலின் கூப்பிடுகிறார். ஐயா ஸ்டாலின், எல்லா உரிமையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டது இந்திய அரசு என்றார். எடுத்துக்கொண்டு போகும்போது கொடுத்து விட்டது இவர்கள்தான். எடுத்துக்கொண்டு போன கட்சி ஆட்சிகள் அவர்கள், காங்கிரஸ், பாரதிய ஜனதா. திருப்பி அவர்களே கூட கூட்டிகிட்டு வந்து இங்கே தேர்தலில் பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு என்று கொடுத்து அவர்களுக்கு வலிமை சேர்ப்பதும் இவர்கள்தான். ஆழ்ந்து யோசியுங்கள். ஒரு சொட்டு தண்ணீர் தமிழர்களுக்கு தர முடியாது, தமிழர்களுக்கு தண்ணீர் கொடுக்க நாங்கள் முட்டாளா என்று கர்நாடகத்தை ஆளுகிற காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் பேசுகிறார்களே, அதற்கு ஐயா ஸ்டாலினின் கருத்தென்ன? அதற்கு தம்பி அண்ணாமலையின் கருத்தென்ன? இங்கே இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்காரர்களின் கருத்தென்ன?
கருத்து என்ன? ஒரு சொட்டு தண்ணீர் எனக்கும் என் மண்ணுக்கும் தர முடியாதவனுக்கு எதுக்கு அரசியலில் கூட்டு சீட்டு? அவனுக்கு எதுக்கு மான தமிழ் மக்களின் ஓட்டு? இதை ஏன் நீங்கள் சிந்திக்க மறுக்கிறீர்கள்? உங்களுக்கு எப்போது கோபம் வரும்? இதையே நான் சொல்லியிருந்தால் யாருக்கும் தண்ணி இல்லை என்று கன்னடர்கள், தெலுங்கர்கள், மலையாளிகள், பீகாரி, குஜராத்தி, மற்ற மாநில மக்கள் பொறுப்பார்களா? எவ்வளவு கொந்தளித்து எழுந்திருப்பார்கள். ஏன் இப்படி தன்மான உணர்வு, இனமான உணர்வு இல்லாத என் மக்கள் எத்தனை காலத்திற்கு இந்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தி எப்படி உரிமையை பெறுவீர்கள்? உரிமையை தர மறுக்கிற கட்சிகள், தர மறுக்கிற கட்சிகளுக்கே வாக்கு செலுத்தி வலிமைப்படுத்தினால் எப்படி உன் நிலத்தின் உரிமையை, உன் இனத்தின் உரிமையை மீட்பாய், காப்பாய்? எப்படி காப்பாய்? எப்படி? கர்நாடகா என்று வருகிற போது கர்நாடக மாநில கட்சியாக மாறி நிற்கிற காங்கிரஸ், பாரதிய ஜனதா உன் நலனை பேசுமா? இந்திய கடல் எல்லைக்குள் செத்து விழுகிற மீனவனை பற்றி பேசியிருக்கிறதா? விவசாயிகளில் பிரச்சனையை பேசுகிறதா? காவிரி தண்ணீர் என்பது தஞ்சை பகுதியில் வேளாண் செய்கிற மக்களுக்கு மட்டுமானதா? பாதி தமிழ்நாடு காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை நம்பித்தான் இருக்கிறது. என் மா என் மாவட்டம் உட்பட, சிவகங்கை, ராமநாதபுரம் உட்பட. அப்படி என்றால் மக்களின் உயிராகாரமாக இருக்கிற நீர் அடிப்படை தேவையில்லையா? உயிர் தேவையில்லையா? அதை கூட பெற்றுத்தராத இந்த அதிகாரங்களை எத்தனை காலத்திற்கு திரும்ப திரும்ப அவர்களுக்கு வலிமையை கொடுப்பீர்கள்? இதை பற்றி ஐயா ஸ்டாலின், இந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் பெருமக்கள் ஏன் பேச மறுக்கிறார்கள்? மேகதாதில் அணை கட்டி நீரை தடுப்பது என்று கர்நாடகா கட்சிகள், பாரதிய ஜனதா, காங்கிரஸ், இதை எப்படி இந்திய கட்சிகள் என்று கருதுவீர்கள்? இறையாண்மை, தேச ஒற்றுமை, தேசப்பற்று பேசுகிற கட்சிகள் என்று எப்படி நம்புவீர்கள்? ஒரு மாநில மக்களின் நலனை மட்டுமே பெரிதாக கருதி தமிழ் தேசிய மக்களின் உரிமையை பற்றி, உணர்வை பற்றி கவலைப்படாத கட்சிகளை எப்படி இந்திய கட்சிகள் என்று கருதுவீர்கள்? அந்த கட்சிகளுக்கு எதற்கு மான தமிழ் மக்களின் வாக்கு? எதற்கு அவர்களுக்கு அதிகாரம்? திரும்ப திரும்ப அதை செய்தால் நாம் பைத்தியக்காரர்கள் என்று அவர்கள் எண்ண மாட்டார்களா? உரிமையை போராடி பெறாமல் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்கிறார், இழந்துவிட்ட உரிமையை நீ போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்று. எப்போது போராடுவீர்கள்? எப்போது போராடுவீர்கள்? இது வரலாறு தந்திருக்கிற வாய்ப்பு. எனவே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என் அன் என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவர்கள் வெல்வது, திமுக வெல்வது, அதிமுக வெல்வது, பாரதிய ஜனதா வெல்வது, காங்கிரஸ் வெல்வது என்பதெல்லாம் ஒரு நிகழ்வு, வழக்கம் போல ஒரு நிகழ்வு.
இந்த இந்திய கட்சி காங்கிரஸ் அதன் ஆட்சி அதிகாரத்தை வீழ்த்தித்தான் திராவிட கட்சிகள் வந்தது. மாநில உரிமை என்று பேசி வந்தது. ஏதாவது உரிமையை பாதுகாத்து வச்சிருக்கிறதா? திரும்ப பாரதிய ஜனதா இங்கே கால் ஊண்ட வென்றுவிட வேண்டும் என்று துடிக்கிறது. மறுபடியும் இந்திய கட்சி பாரதிய ஜனதாவை இங்கு உள்ளவிட்டால் மனிதம் இருக்குமா? மண் இருக்குமா? மண்ணின் வளம் இருக்குமா? மலைதான் இருக்குமா? காடு இருக்குமா? நாடு இருக்குமா? அதை பற்றி கவலைப்படாது. அது மதம் பேசும், சாதி பேசும், வேற என்ன பேசும்? இது இந்தி பேசுகிற இன்னொரு மாநிலமாக மாற்றும். எந்த இந்திய கட்சியை வீழ்த்தி திராவிட கட்சிகள் வந்ததோ அந்த திராவிட கட்சிகளை தூ இந்திய கட்சிகளை தூக்கி சுமந்து வருகிறது இந்த திராவிட கட்சிகள். அதை நுழைய விடாமல் தடுக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழ் குடிமகனின் பொறுப்பும் கடமையும். நானும் என் மகளும் இதை செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடாது. ஒவ்வொரு ஒவ்வொரு குடிமகனுக்கும், தமிழ் தேசிய குடிமகன் ஒவ்வொருவருக்குமான பொறுப்பும் கடமையும் இது. அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள், என் அன்பு தம்பி தங்கைகள், இதை உணர்ந்து தெளிந்து இந்த தேர்தலிலே வாக்கு செலுத்துங்கள். வழக்கம் போல ஒரு தேர்தலாக இதை கடந்து மறந்து போய்விடாதீர்கள். மூன்று கட்சிகள், திமுக பல ஆண்டு அதிகாரத்தில் இருந்த கட்சி, அதிமுக பல ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்த கட்சி, பாரதிய ஜனதா பத்தாண்டுகள் அதிகாரத்தில் இருந்த கட்சி, எல்லோரும் கூட்டணி வைத்து வைத்து வலிமையான பொருளாதார கட்டமைப்பு, அதிகார கட்டமைப்பு வைத்துக் கொண்டு தேர்தலை சந்திக்கிறார்கள். நானும் என் மகளும் எளிய மக்கள், உங்களிலிருந்து உங்களுக்காக வந்தவர்கள். நாங்கள் தனித்து நிற்கிறோம். இங்கே இருமுனை போட்டிதான். எங்களை போட்டியிலிருந்தே புறந்தள்ளுவார்கள். Naam Tamilar கட்சி அது ஒரு பொருட்டே இல்லை, மற்றவை என்று சொல்வார்கள். இருமுனை போட்டிதான். மூன்று கூட்டணி கட்சிகள், ஒரு தனித்த கட்சி, ஒரு புலிப்படை, பிரபாகரனின் பிள்ளைகள். இந்தியர், இந்தியர் திராவிடர் தமிழ் தேசியர், இந்தியர் திராவிடர் தமிழ் தேசியர். எது வேண்டும்? முதலில் பிறந்தது மொழி இனமா, சாதி மதமா? சாதி மதம் என்றால் எனக்கும் என் மகளுக்கும் நீங்கள் ஓட்டு போடாதீர்கள், உங்கள் ஓட்டு எங்களுக்கு தீட்டு. இல்லை இல்லை, மொழி இனம்தான். நான் பெருமை மிக்க தமிழ் தேசிய இனத்தின் மகன் மகள் என்று எண்ணினால் ஒரு ஓட்டானாலும் என் மகளுக்கு போடுங்கள். ஒரு ஓட்டானாலும் அது எங்களுக்கு உயர்வானது. ஏனென்றால் நீங்கள் என்னவன் என்னவன் இந்த நாட்டின் மகன். சாதி மதம் பார்ப்பவன். நாங்கள் சாதி பார்ப்பவர்களோடு பழகுவதில்லை, சாதி சாதி பார்த்து பழகுவதில்லை, சாதி பார்ப்பவனோடு பழகுவதே இல்லை. என் அன்பு மக்களே, சாதிக்கு இரத்த வெறி உண்டு, இரத்தத்துக்கு சாதி வெறி இல்லை. அதனாலே இந்திய பெருநாட்டில் ஒரு அரசியல் கட்சி அதிகப்படியாக ரத்தத்தை கொடையாக, குருதியை கொடையாக கொடுத்த ஒரு கட்சி இருக்குது என்றால் அது Naam Tamilar கட்சி.
என் தம்பி தங்கைகள் தான், என் உடன் பிறந்தார்கள் தான். ஆட்சியில் இருப்பவர்கள் கூட எங்களை அழைத்து பாராட்டி பரிசு கொடுப்பார்கள் என்றால் நாங்கள் அவ்வளவு இந்த மண்ணை மக்களை நேசிக்கிறோம், எங்கள் இரத்த உறவுகளாக நேசிக்கிறோம். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், உங்களை நம்பி நிற்கிற இந்த பிள்ளைகளை, எளிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதீர்கள். அறுபது ஆண்டுகள் ஆட்சி செய்த கட்சி உதயசூரியனை இன்னும் ஏழை எளிய மக்களின் சின்னம் என்று எழுதுகிறது. எத்தனை வருஷத்துக்கு எங்களை ஏழை எளிய மக்களாகவே வைப்பீர்கள்? ஒரு சுவத்தில் ஒருவர் எழுதியிருக்கிறான், குவாட்டரை நூத்தி நூத்தி பத்து ரூபாய்க்கு வித்த கட்சி நாம் இந்த என்ன இந்த திமுக, அதற்கு உதயசூரியன் சின்னத்தில் ஓட்டு போடுங்கள் என்று எழுதி வச்சிருக்க. நூத்தி பத்து ரூபாய்க்கு கிடைக்க வாய்ப்பு தந்த கட்சி திமுக என்று. இன்னும் இந்த கட்சிகளை கட்டிப்பிடித்து அழுகிறீர்கள். வேற யாருக்கு போடுவது என்றீர்கள். திமுக விட்டால் அதிமுக, பிஜேபி விட்டா காங்கிரஸ், காங்கிரஸ் விட்டா இந்த பிஜேபி, நாளை விட்டா நாங்க உங்க பிள்ளைகள். நாங்கள் தாயின் வயிற்று வழியில் பிறந்தவர்கள் அல்ல, பல ஆயிரம் ஆண்டுகளாக இனம் தூக்கி சுமந்த வழியிலிருந்து வந்தவர்கள். என் அன்பு மக்களே, அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, எங்களை பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை திரும்பி பாருங்கள். இந்த வெயிலில், இந்த கொளுத்துகிற வெயிலில் எந்த கட்சியின் தலைவர் பெருமக்கள், எந்த கட்சியின் வேட்பாளர்கள் வெயிலில் காய்ந்து கொண்டு வாக்கு சேகரிக்கிறான் என்று பாருங்கள். என்னையும் என் பிள்ளைகளையும் தவிர எவரும் நிற்க மாட்டார்கள். எனக்கு கண்ணிலே காயமாயி ஆவேசமாக பேசுவதில் இரத்த கசிவு ஏற்பட்டு கண் சிவந்து போனது. உலகத்தில் இருக்க என் உறவுகளெல்லாம் துடித்தார்கள். நான் சொன்னேன், என் கண்ணை விட நான் பிறந்த என் மண்ணுதான் எனக்கு முதன்மையானது என்று சொன்னேன். என் கண்ணை விட, எங்கள் கண்களை விட இந்த மண்ணை நாங்கள் நேசிக்கிறோம். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் பார்க்கணும். உடலில் காயம்பட்டால் முதலில் கண் அழுகும். உலகத்தில் எங்கு காயம்பட்டாலும் தமிழர் மண் அழுகும். அந்த மண்ணின் மக்கள் நாம் அதை காப்பாற்ற வேண்டும். இழந்து நிற்கிற உரிமைகளை மீட்க வேண்டும். இருக்கிற உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு வரலாறு தந்திருக்கிற ஒரு வாய்ப்பு எங்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்வதுதான். பெரம்பலூரில் நிற்கிறவர்களெல்லாம் பெரிய பெரிய தலைவர்களாயிருச்சே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வரலாற்றில் வெல்ல முடியாத ஒரு ப வெல்ல முடியாத படை என்ற ஒன்று இருந்ததாக இருந்ததாக செய்தியே இல்லை என்று ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின் சொல்றார். உலகத்தில் வெல்ல முடியாத படை ஒன்றே இருந்தது இல்லைடா, எல்லாம் தோற்கடிக்கப்பட்டிருக்கு. இது அற்ப பதர்கள், இதை வீழ்த்த முடியாதா? வீழ்த்த முடியாதா? மான தமிழ் மறவர்களால், வீர புலிப்படையால் இதை வீழ்த்த முடியாதா? முடியும், முடியும். என்ன பெரிய ஆலமரம் ஒரு விதையில் தானே தொடங்கியது. என்ன பெரிய கோலம் ஒரு புள்ளியில் தானே தொடங்கியது. என்ன பெரிய சமுத்திரம் ஒரு துளியில் தானே தொடங்கியது. என்ன பெரிய காவியம் ஒரு எழுத்தில் தானே தொடங்குது. அதுபோல என்ன பெரிய புரட்சி ஏன் இந்த பெரம்பலூர் தொகுதியிலிருந்து தொடங்கக்கூடாதா?
வரலாறு பதிவு செய்யட்டுமே. பெரிய பெரிய தலைவர் பெருமக்கள், பெரும் பெரும் செல்வந்தர்கள், ஏற்கனவே பலமுறை பதவியில் இருந்தவர்களை வீழ்த்தி ஒரு எளிய மகள், சீமானின் அன்பு மகள் தேன்மொழி வென்றாள் என்ற ஒரு வரலாற்று பதிவு வரட்டுமே. ஒரு பெரும் மாறுதல் பதிவாகட்டுமே. உலகம் எங்களை திரும்பி பார்க்கட்டுமே. வாக்குக்கு ஒரு ரூபாய் காசு கொடுக்காமல் மக்களிடத்தில் வாக்கை பெற்றார்கள். மக்களும் பணத்தை பொருள்படுத்தாமல் இனத்தையும் அதன் மானத்தையும் பொருள்படுத்தி எளிய பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைத்தார்கள் தமிழ் மக்கள். தன்மானம் மிக்கவர்கள் என்ற வரலாற்று பதிவு வரட்டுமே. அது இந்த பெரம்பலூர் மண்ணிலிருந்து பதிவாகட்டுமே. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, என் அன்பு மகள் தேன்மொழியை உங்களை நம்பி ஒப்படைக்கிறேன். அவளை வெற்றி பெறச் செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள். பேராசிரியராக இருந்து எண்ணற்ற மாணவர்களுக்கு பாடம் நடத்தி என் மகள் இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அரசியல் என்றால் என்ன, மக்களுக்கான அரசியல் எது, எது நாட்டு மக்களுக்கு அவசியமான அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம் என்றால் என்ன என்று பாடம் எடுப்பார். நம்புங்கள். ஒரே ஒரு முறை வாக்கு தாருங்கள். உங்கள் மதிப்புமிக்க வாக்கை மைக்கு சின்னத்தில் தந்தி என் மகளை வெற்றி பெறச் செய்யும். புரட்சி என்பது இப்படித்தான் புறப்படும் என் அன்பு மக்களே, இப்படித்தான் புறப்படும். பெரிய கரும்பாறை சிறிய கடப்பாறை புரட்டி போடும். பெரிய கரும்பாறைகளை என் மகள் புரட்டி போடுவாள். ஒரு ஓட்டை மட்டும் போடுங்கள். மைக் சின்னத்திலே ஒரே ஒரு மதிப்புமிக்க வாக்கை தாருங்கள். மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாட்டிலே வாக்குரிமை வலிமை மிக்க ஆயுதம். அந்த ஆயுதத்தை அநீதிக்கு எதிராக ஏந்துங்கள், அடக்குமுறைக்கு எதிராக ஏந்துங்கள், ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக ஏந்துங்கள், பசி பஞ்ச நோயை ஒழிப்பதற்காக ஏந்துங்கள், தூய சமூகம் படைப்பதற்காக ஏந்துங்கள், சாதிய இழிவு தீண்டாமை கொடுமைக்காக ஏந்துங்கள். என் அன்பு சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், உங்கள் மதிப்புமிக்க வாக்கை மைக்கு சின்னத்திலே செலுத்தி வெல்ல வையுங்கள். உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் தலைமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு இருக்கிற ஒரே சின்னம் மைக். உங்கள் வேட்பாளர் என் அன்பு மகள் தேன்மொழி. அவள் வென்றால் இந்திய நாடாளுமன்றத்துக்குள் சென்றாள் என்ற செய்தியை அனுப்புங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாகும், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, Naam Tamilar.
லால்குடி எல்லா குடியும் என் குடி தான். இதை எடுத்துக்கொண்டு உலகம் பூரா சேரு. என்னால் ஒரு மனித ஆற்றலை தாண்டி நான் உழைத்து கொண்டிருக்கிறேன். காரணம் லட்சிய சுமை, லட்சிய வெறி. எப்படியாவது என் மகளோட நின்று போராடி வென்றுங்க. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நம்ம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா.